சென்னை அருகே பல மணி நேரமாக ஒரே இடத்தில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து வடதமிழக கடற்கரையை நோக்கி திரும்பியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இலங்கை அருகே வங்கக்கடலில் உருவான தித்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து சென்னையை நோக்கி நகர்ந்து வந்தது. கடந்த 2 நாட்களாக சென்னைக்கு அருகே நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காலை 5:30 மணி நிலவரப்படி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்துள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே 40 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தென்மேற்கு திசையில் திரும்பி மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாகவும் கூறியுள்ளது. தொடர்ந்து தென்மேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரையை நோக்கி மெதுவாக நகரலாம் என்றும் அடுத்த 12 மணி நேரத்திற்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதன் தீவிரத்தை தக்க வைத்திருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்த 12 மணி நேரத்தில் கடற்கரையை நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கும் என்றும் வானிலை மையம் கணித்துள்ளது. சென்னையை அடுத்த திருவேற்காடு நகராட்சி ஏழுமலை நகர் பகுதி முழுவதும் மழை வெள்ளம் சூழ்ந்து தனித்தீவு போல் காட்சியளிக்கிறது. இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் சோமசுந்தரம் இணைந்திருக்கிறார். சோமசுந்தரம், விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, கனமழை காரணமாக சென்னை அடுத்த திருவேற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட ஏழுமலை நகர் பகுதி முழுவதும் தற்போது வெள்ளக்காடாய் காட்சியளித்து வருகிறது. இந்த பகுதியில் முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கி பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழல் அங்கே நடந்து வருகிறது. குறிப்பாக அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாத அளவிற்கு பொதுமக்கள் தவித்து வருகின்றனர். மழைநீரில் பாம்புகள் மற்றும் விஷ பூச்சிகள், சில ஜந்துக்கள் ஊர்ந்து வருவதோடு அந்த பகுதி மக்கள் அதனால் அச்சமடைந்துள்ளனர். மேலும் இந்த பகுதியில் மழைநீர் வடிகால்வாய் அமைக்கப்பட்டு அதனால் தற்போது எந்தவித பயனும் இல்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். தற்போது 50 குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் தங்கள் பகுதிக்கு நீண்ட வருடங்களாக சாலை எதுவும் அமைக்கப்படவில்லை. இந்த பகுதி பள்ளத்தாக்கு போல் காட்சியளித்து வருவதாகவும் மழைக்காலங்களில் ஒரு தனி தீவாக இந்த பகுதி மாறியுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக திருவேற்காடு நகராட்சி நிர்வாகம் வைத்துள்ள அதாவது நீர் மோட்டார்களிலிருந்து தண்ணீர் எடுக்கப்பட்டாலும் ஆனால் அவைக்கு எந்த குறைந்த பாடு இல்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் இதற்காக ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை வைத்து உள்ளனர். லாவண்யா, அந்த காட்சியை தான் தற்போது நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம்.
விவரங்களுக்கு நன்றி சோமசுந்தரம். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னை புதுச்சேரி இடையே இன்று இரவு கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார்.
வடக்கு பகுதி, அதாவது northern side and western side வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மழை மேகங்கள் உருவாகிறத பார்க்குறோம். ஸோ இது வந்து வலுவிழந்த நிலையில தான், ஒரு டிப்ரெஷனாகவோ அந்த மாதிரி தான் நமக்கு கரையை கடக்கிறத பார்க்குறோம். இது ஒரு புயலாக கரையை கடக்க போகிறது கிடையாது. ஸோ காற்று அதிகமாக வீசும் அப்படிலாம் கிடையாது. காற்று இருக்கும், பட் ஒரு 30-40 கிலோமீட்டர் அந்த மாதிரி காற்று தான் நம்ம எதிர்பார்க்குறோமே தவிர அதிகமான காற்று அந்த மாதிரிலாம் நம்ம எதுவும் எதிர்பார்க்கல. ஸோ மழை கண்டிப்பாக இருக்கும். நெருங்கும் போது சுற்றியுள்ள பகுதியில் பர்டிகுலரா அது கரையை கடக்கிற வடக்கு பகுதியில், அதாவது northern side of the cyclone, particular நம்ம சென்னை, திருவள்ளூர் போன்ற பகுதிகள், ஈவன் செங்கல்பட்டு சில பகுதிகளில் மழை நமக்கு எதிர்பார்க்கலாம். இப்ப வந்து இந்த மேல் நோக்கி நகர்ந்து ஒரு கொஞ்சம் கீழே அப்படி சென்னை கிட்ட வரைக்கும் வந்துட்டு அங்கிருந்து லைட்டா வந்து நமக்கு கீழ் நோக்கி நகர்ந்து ஈசிஆர்ல நம்ம கரையை கடக்கிறத பாக்குறோம். ஸோ நமக்கு அது பார்க்கும்போது நமக்கு வந்து அதோட வடபகுதியில நமக்கு விட்டு விட்டு மழை பெய்யும். ஸோ இப்போ மழை இப்போ ஸ்பெல் சென்னையில மழை பெய்து கொண்டு இருக்கிறது. இதுக்கப்புறம் ஒரு மேபி ஒரு 1 hour break இருக்கலாம், திருப்பி அடுத்த மழை மேகங்கள் வரலாம். அந்த மாதிரி விட்டு விட்டு சில இடங்கள்ல வேரியபிள் இன்டென்சிட்டி அப்பப்போ கொஞ்சம் இன்டென்சிட்டி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன்ல நமக்கு நைட் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கிட்ட கரையை நெருங்கும் போது அதை சுற்றி உள்ள மேகங்கள் எப்படி உருவாகுதுன்னு பார்க்கணும். ஏன்னா இவ்வளவு நாள் நமக்கு வந்து சுற்றி மேற்கு பகுதியில வறண்ட காற்று இருந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அது சுத்தி வரும்போது எப்படி வறண்ட காற்று இல்லாமல் எப்படி மழை மேகங்கள் நீடிக்குதா, அதை பொறுத்து மற்ற மழையெல்லாம் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
திருவண்ணாமலையில் நாளை மகாதீபம் ஏற்றப்படவிருக்கும் நிலையில் 9ஆம் நாள் உற்சவமாக சந்திரசேகர பூர்ணா மிருக வாகனத்தில் எழுந்தருளியுள்ளார். இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் சதீஷ் இணைந்திருக்கிறார். சதீஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
கட்டாயமாக பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை தீப திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்று தீப திருவிழாவில் 9ஆம் நாள் உற்சவமாக இன்று சந்திரசேகரர் ஜோதி வடிவமாக சந்திரசேகர் தற்போது பக்தர்கள் காட்சியளித்து வருகிறார். அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்று கார்த்திகை தீப திருவிழா 9 நாளை ஒட்டி இன்று விநாயகர் மற்றும் சந்திரசேகருக்கு திருக்கோவில் கல்யாண மண்டபத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்று தற்போது கோவிலின் முன்புறம் உள்ள ராஜகோபுரம் எதிர்கே தற்போது சந்திரசேகரர் புருஷா மிருக வாகனத்தில், விநாயகர் மூஷிக வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். குறிப்பாக தீப திருவிழாவின் நாளை திருவிழாவின் உச்சக்கட்ட நிகழ்வாக, முக்கிய நிகழ்வாக கோவிலின் பின்புறம் உள்ள 2668 அடி உயரம் கொண்ட மலை மீது மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது. இந்த மகா தீப நிகழ்வைக்கான தமிழகம் மட்டுமின்றி உலகம் முழுவதும் 40 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் வருகை தருவார்கள் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இன்றைய தினமே திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் மாடை வீதி எங்கு பார்த்தாலும் பக்தர்கள் கூட்டமாகத்தான் காணப்படுகிறது. இன்றைய பக்தர்கள் பேருந்து வழியாகவும் கார் மற்றும் ரயில் வழியாகவும் திருவண்ணாமலைக்கு பக்தர்கள் வந்த வண்ணம் வந்து கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக தீபத்திருவிழா 9ஆம் நாளான இந்த சாமி தரிசனத்தை காண தற்போது மாடவீதியில் எழுந்தருளி சந்திரசேகரை வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த தீப திருவிழா ஒட்டி வந்து திருவண்ணாமலை நகர் முழுவதுமே வந்து காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே போன்று வந்து 5 அடுக்கு பாதுகாப்பு வந்து அண்ணாமலையார் கோவில் மற்றும் வந்து நகராட்சிக்கு உட்பட்ட இடங்களில் 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ். சென்னையில் தொடரும் மழையால் பெருங்குடி பகுதியில் சாலைகள் குண்டும் குழியுமாக மாறியுள்ளன. இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் சுபாஷ் இணைந்திருக்கிறார். சுபாஷ், விவரங்கள்.
ரெட் அலர்ட் காரணமாக சென்னையில நேற்றிலிருந்து இன்று மழை தொடரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏறத்தாழ ஒரு 15 மணி நேரம் கண்டினியூஸா ரெயின் இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கு. இந்த தருணத்துல தான் பார்க்கணும் சென்னையில இருக்கக்கூடிய சாலைகள். தற்போது நம்ம இருக்கக்கூடியது பெருங்குடி OMR சாலை. இந்த சாலையில வந்து அதிக அளவில் வாகனங்கள், IT corridor இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்படி இருக்கக்கூடிய சாலையில குண்டும் குழியுமாக மழையின் காரணமாகவும் அதே போல மெட்ரோ பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ மெட்ரோ பணிகள் நடந்துட்டு இருக்கும்பொழுது அந்த ரேம்ப்ல இருந்து தண்ணி தேங்கி அது சொட்டி சொட்டி தரை, அதாவது அந்த ரோடு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கிறத பார்க்க முடியுது. மாநகராட்சியை தொடர்பு கொண்டு கேட்கும்பொழுது மழை இப்பதான் பேஞ்சிட்டு இருக்கிறதுனால உடனடியாக அதை அட்ரஸ் செய்ய முடியாது. ஆனால் அது டெப்ரிஸ் போட்டு இப்ப நிரப்பப்படும். மழை விட்டதுக்கு பிறகாக சாலை செப்பினப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பெருங்குடிக்கு ஒரு பகுதி தான். ஆனால் சென்னையில் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல குறிப்பா முக்கியமான சாலைகள், உதாரணமா வடபழனி ஜங்ஷன், அந்த இடத்துலயும் இதே போல ஒரு காட்சியை பார்க்க முடிஞ்சது. அசோக் பில்லர் அந்த போலீஸ் ஸ்டேஷன் பகுதியிலேயும் இதே போல பார்க்க முடிஞ்சது. இப்படி பேட்ச் பேட்சா பல இடங்கள்ல சாலைகள் சேதமடைஞ்சிருக்கு. எங்கெல்லாம் இந்த சாலைகள் சேதமடைஞ்சிருக்கோ அந்த வழித்தடம் எல்லாமே மெட்ரோ ஒர்க்ஸ் போயிட்டு இருக்கிறதுனால அதுதான் இதுக்கு காரணம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக இதை மானிட்டர் பண்ணிட்டு வருவதா மாநகராட்சி சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம சென்னையில காலையில கனமழை இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு மேல மழை இல்லை. தற்போது மீண்டும் மழை பெய்தது, தற்போது மீண்டும் மழை கிடையாது. குளிர்ச்சியான சூழ்நிலை கடந்த 4-5 நாட்களாக இருந்து வரக்கூடியதை பார்க்க முடியுது. பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் தேவையில்லாமல் யாரும் வெளியே வர வேண்டாம் என்று அரசு சார்பாகவும் மாநகராட்சி சார்பாகவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் மக்கள் நடமாட்டம், வாகனங்களின் போக்குவரத்து அதிகமாக இருப்பதை நம்மால பார்க்க முடியுது. தொடர்ச்சியாக சென்னையில அடுத்த 14-15 மணி நேரம் நிச்சயமாக மழை இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி சுபாஷ்.